தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம அர்ஜுன் வந்து பரவ வந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து என்ன ரவுடி அப்படி இப்படி ஏதோ ஏதோ பேசுறீங்களே, என்ன விஷயம்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து நடந்தது எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி உனக்கு இப்படி ஒரு ஐடியா வந்ததுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா, அதாவது அர்ஜுனுடைய அம்மா வந்து கேட்குறாங்க. அர்ஜுனுடைய அம்மா கேட்டதும் இப்படியெல்லாம் நடக்கும்ன்றது எனக்கு தெரியும், அதனால தான் நான் வந்து இப்படியெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப நம்ம ராகினி வந்து அண்ணி எல்லாம் அப்படி பண்ணிருக்க மாட்டாங்க அர்ஜுன், படுபாவி பசங்க யார் பண்ணிட்டு கடைசியில் அண்ணி மேல இப்படி ஒரு பொலிய போட்டாங்களோ தெரியல, அவங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சாப்பு நல்லா விட்டுட்டு இருக்காங்க. உடனே அங்க வந்து அபியும் வந்து அவங்க யாருன்றதால கூடிய சீக்கிரம் உண்மை வந்து தமிழ் அண்ணா கண்டுபிடிச்சிடுவாரு, அதுக்கப்புறம் இருக்க எல்லாருக்கும் சொல்லிட்டு ஒரு பக்கம் கோபப்பட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ராகினி, குழந்தை தூங்கிடுச்சு, நீ போயிட்டு குழந்தை தூங்க வையின்னு சொல்லிட்டு அங்க வந்து குழந்தைய தூங்க வைக்கிறதுக்காக போயிடுறாங்க. இப்ப நம்ம தமிழ் வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. தமிழ் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம சரஸ்வதியை நினைச்சு சரஸ்வதி அங்க சாப்பிடாம கூட உட்காந்துட்டு இருக்காங்க. ஜெயிலர் சரஸ்வதி கிட்ட ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க. வாடி போடி நல்லா அடிக்கிறதுக்கெல்லாம் கை வாங்குறாங்க. அங்க ஜெயில கூட இருக்கவங்க வந்து இவ பிரெக்னெண்டா இருக்கா, இவ கிட்ட கொஞ்சம் மரியாதை நடத்துங்களேன்றாங்க. அவ பிரெக்னெண்டா இருக்கவ தான் கொலை பண்ணாலா, ஏன் இவ இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அர்ஜுன் ஒரு பக்கம் பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரஸ்வதியை நான் எந்த நிலைமையிலுமே ரொம்பவே நான் கஷ்டப்படுத்திட்டேன், சரஸ்வதி நான் இப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில போறாங்க. நான் எவ்வளவோ அந்த ரவுடிங்களை அடிச்சு கேட்டுட்டேன்ப்பா, யாருமே உண்மையை சொல்லலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேகனா கொலை நடந்த இடத்துல இதெல்லாம் கிடந்ததுன்னு சொல்லிட்டு அந்த எவிடன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. அதுல ஒரு கிளாஸ் உடைஞ்சிருக்கு, அதாவது செல்வத்தோட வந்து கண்ணாடி உடைஞ்சிருக்கு. இதை பார்த்ததும் இவன் தான் அந்த அர்ஜுனுக்கு லெஃப்ட் ரைட்டு, அவன் எப்படியும் கண்ணாடியாச்சும் ஒன்று ஆர்டர் பண்ணிருப்பான்ல, உடஞ்சு கண்ணாடி, அதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணா உண்மை தெரிய வருன்றாங்க. சரி நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கு, நம்ம போயிட்டு எதுக்கும் விசாரிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போலீஸ் நம்ம தமிழ் கூட போறாங்க. தமிழ் உண்மையை கண்டுபிடிச்சு கூட சீக்கிரம் சரஸ்வதியை வெளியே எடுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.